விளங்குன மாதிரி தான் போங்க நண்பர்களே. என்னப்பா இது, எப்பா ஏய் நாங்க கூட ரொம்ப ஆனந்தமா இருந்தோம்ப்பா. ரைட்டு, வீட்டுக்குள்ள பிசிக்கல் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. நாங்க கூட நினைச்சிட்டு இருந்தோம் ஃபன் டாஸ்க் கொடுத்து கொஞ்சம் சொதப்பிடுவோம்னு, போர் அடிக்குமோ நினைச்சா பிசிக்கல் டாஸ்க் கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் தானே. அப்ப அந்த டாஸ்க் வச்சு வீட்டுக்குள்ள நல்ல சண்டைகள் வரும். ரெண்டு டீமா பிரிஞ்சு எப்படி மாத்தி மாத்தி இந்த கேம் ஆடுவாங்க. அப்ப ரெண்டு டீமுக்கு நடுவுல சண்டைகள் வந்து ரெண்டு டீமா மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க. பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சா அந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்துல அந்த டாஸ்கே ஹோல்ட் பண்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாரா நம்ம ராணுவ. ராணுவ அவர்களுக்கு நேற்று அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது பயங்கரமா அடிப்பட்டதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. நேற்று நைட்டே நம்ம அதை பத்தி சொல்லியிருந்தோம். பட் கிளியரா ஒரு வியூ கிடைக்காம, கிளியரா அதை பத்தி என்னென்னு சொல்லி தெரியாம நம்ம அதை பத்தி பேச வேணாம்னு சொல்லி விட்டுருந்தேன். பட் இப்போதைக்கு ஒரு சில பல விஷயங்கள் கிடைச்சிருக்கு. முக்கியமா தீபக்கான ஒரு விஷயங்கள் கிடைச்சிருக்கு. மொத்தமா என்னன்னு சொல்லி பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் தீபக்கான ஒரு விஷயம் பரவிட்டு இருந்துச்சுல நேற்று, நான் வீடியோல கூட மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒரு ரூமர் ஒன்று வந்துட்டு இருக்குது, ஒரு தீபக் அவர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குன்னு சொன்னேன். ஆக்சுவலா அந்த வீடியோல ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒரு ரூமர் வந்துட்டு இருக்குது, ரூமர் வந்துட்டு இருக்குது, ராணுக்கான ஆக்சிடென்ட் மட்டும் தான் அடிப்பட்டதா ஒரு ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. பட் தீபக்கான விஷயம் வந்து ஒரு ரூமரா வந்துட்டு இருக்குன்னு சொன்னா அது ரூமராவே தான் இருந்திருக்கு. அது உண்மையா அப்படி நடக்கவே இல்லை. தீபக் அவர்கள் உள்ள வந்து பக்காவா கேம் ஆடிட்டு இருக்காரு, ரொம்ப சூப்பரா கேம் ஆடுறாரா. சோ தீபக் வந்து அப்படி ஒரு சம்பவம் எதுவுமே நடக்கவே இல்லை. ஆனா தீபக் நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் மேல கேஸ் எல்லாம் உண்மைதான். அது ஆல்ரெடி நீங்க நியூஸ்ல கூட பார்த்திருப்பீங்க. அந்த கேஸ் ஃபைல் பண்ணது உண்மைதான். அது என்ன மாதிரி இப்ப போயிட்டு இருக்கு நமக்கு தெரியல. அந்த கேஸ் ஃபைல் பண்ணது உண்மைதான். அதுக்கு கண்டிப்பா லீகலா என்னன்னு சொல்லி மூவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. பட் தீபக் அவர்கள் வீட்டுல தான் இருக்காங்க. அதை நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ரெண்டாவது, அந்த டாஸ்க்ல நம்ம ஜெஃப்ரி அவர்களுக்கும் நம்ம ராணோ அவர்களுக்கும் தான் அடிப்பட்டதா சொல்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரூமர் கிளம்பிச்சு ரஞ்சித் அவர்கள் உள்ளன்னு சொல்லி இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரூமர் கிளம்பிச்சு ரஞ்சித்தும் நம்ம ராணோக்கு தான் அடி, ரஞ்சித் ராணோ சண்டை போட்டுக்கிட்டாங்க, ரஞ்சித் ராணோ தான் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு மாதிரி பயங்கரமா கிளம்பிச்சு. பட் நான் அதை வந்து பார்த்து ரைட், இதை நம்ம இது சொல்லிடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், என்ன நடந்துச்சுன்னு சொல்லி யாரா கிளியரா சொன்ன பிறகு நம்ம பேசலாம்னு சொல்லி தான் நான் விட்டு வச்சிருந்தேன். நேற்று நைட்டு கிளியரா ஒரு வியூ கிடைச்சிருக்குது. கிளியர் மீன்ஸ் இன்னும் கிளியராலாம் வரல. ஆக்சுவலா அங்க என்ன நடந்திருக்குன்னா ராணோ அவர்களுக்கு நல்ல அடின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, ராணோ அவர்களுக்கு வந்து சோல்டர் வந்து கொஞ்சம் இது அடிபட்டதா சொல்லியிருக்காங்க. அது எந்த லெவல்ல இருக்குன்னா நமக்கு தெரியல. ஆனா நல்லா அடிபட்டிருக்குது. டாக்டர்கிட்ட எல்லாம் கூட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க பார்த்தா ஜெஃப்ரி அவர்களுக்கு அடிபட்டிருக்குதான். ஆனா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா இல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா அந்த கன்வேயர் பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், மாத்தி மாத்தி அடிச்சு அடிச்சு தான் எடுப்பாங்க. அதுவும் நல்லா ஹைட்டா இருக்கலாம், பூந்து உள்ள கை விட்டு எடுத்துருவான். சோ அந்த வகையில மேபி எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி அண்ட் ராணோ ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் டீமா இருந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு உருண்டுட்டாங்களா என்னமோ தெரியல. ஆனா ரெண்டு பேருக்கும் அடிபட்டிருக்கு. இதுல வந்து ராணோ அவர்கள் தான் அதிகபட்ச அடின்னு சொல்றாங்க. ராணோக்கு தான் நல்லா அடிபட்டிருக்கு போல. சோல்டர்ல தான் பயங்கரமா அடிபட்டிருக்கு போல. பட் டாக்டர் எல்லாம் கூட்டு போயிட்டு வந்திருக்காங்க. கூட்டு போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் கூட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டு வந்தா மூணு வாரங்கள் பெட் ரெஸ்ட்ல இருந்தாகணும்னு சொல்லி சொல்லதான் ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு நமக்கு தெரியல. ஓகேவா, ஏன்னா நேற்று நைட்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ரஞ்சித்னு சொன்னாங்க, ரெண்டாவது ஜெஃப்ரியா மாறிச்சு. இப்போ கடைசியா ஃபைனலா ஜெஃப்ரி அண்ட் ராணோன்னு தான் வச்சிருக்காங்க. இல்ல ஜெஃப்ரி வந்து பெரிய லெவலில் அடிகள் இல்ல, நார்மலா அடிபட்டிருக்கு போல. இங்க ராணோக்கு மட்டும் தான் நல்லா அடின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அவருக்கு வந்து டாக்டரை பார்த்ததுக்கு மூணு மா மூணு வாரங்கள் வந்து கண்டிப்பா பெட் ரெஸ்ட்ல இருக்கணும், அசையக்கூடாது அப்படின்னு மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்க போல. இப்படி இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா சோல்டருங்கிறது வந்து ரிஸ்க். இப்ப கையோ காலோ, இப்ப இப்ப கை இந்த இடத்துல அடிபட்டிருக்கு, காலில் கீழே உள்ள ம- மணிக்கட்டில் அடிபட்டிருக்குன்னா நமக்கு தெரியாது. ஓகே, அங்க ஒரு மாவு கட்டை போட்டு இல்ல பேண்டேஜை போட்டு வீல் சேர்ல வச்சு தள்ள வச்சிருவாங்க. சோல்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரிஸ்க். சோல்டர் அசைக்காம அந்த மாதிரிலாம் இருக்கவே முடியாது. சாப்பிட்றதுக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே எல்லா வகையான கஷ்டங்கள் இருக்கும். ஸோ அதனால அவருக்கு வந்து எந்த லெவலில் அடிபட்டு நமக்கு தெரியல. அவரை கூட்டு போயிட்டு நைட்டு வீட்டுக்குள்ள கூட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி தான் நியூஸ் வந்திருக்கே தவிர அவர் வீட்டுக்குள்ள தான் இருக்க போறாரா இல்ல அந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாரா நமக்கு தெரியல. அதை பத்தி எந்த ஒரு நியூஸும் இல்ல. சரி, எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு கேட்டா சின்னதா சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, ஜெஃப்ரி அவர்கள் தான் ராணுவ பிடிச்சி தள்ளினதா சொல்றாங்க. எப்படி ஜெஃப்ரி அவர்கள் தான் ராணுவ பிடிச்சி தள்ளின மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாங்க. அது ஆக்சுவலா எந்த மாதிரி இருக்குது, என்ன மாதிரி தள்ளினாங்கலாம் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி மொட்டையா ஒரு நியூஸ் வந்திருக்குது. அந்த நியூஸோட உண்மைத்தன்மை எப்படி இருக்குங்கிறது நம்ம லைவ்ல பார்த்தா மட்டும் தான் தெரியும், எபிசோட பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஆனா இதுல இருந்து எனக்கு ஒன்னே ஒன்று தெரியுது. ஏன்னா இவங்க சொல்றது எல்லாமே எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அங்க ஜெஃப்ரி மேல தப்பு இல்ல, ராணுவ மேல தான் தப்பு. எல்லாருமே வீட்டுக்கு இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே ஜெஃப்ரிக்கு ஆதரவு தான் நிற்கிறாங்க. ஜெஃப்ரி நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படி சொல்லி ஜெஃப்ரிக்கு சப்போர்ட்டா நிற்கிற மாதிரியும், அருண் அவர்கள் மட்டும் தான் ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணி, ராணுவ நீ தான் கரெக்டா, நீ பண்ணது தப்பு இல்லடா அப்படி சொல்லி ராணுக்கு சப்போர்ட்டா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இதுக்கான உண்மைத்தன்மை என்ன லெவலில் இருக்குன்னு சொல்லி நம்ம எபிசோட் பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வெளியே வந்திருக்கலாம். அந்த விஷயங்களை எப்படி வேணா வரைஞ்சி ஒரு பெரிய ஓவியம் மாதிரி வெளியே விட்டுருப்பாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இவங்க ரெண்டு பேரும் தான் அடிபட்டு இருக்குது. இல்ல ராணுவுக்கு நல்லா அடிபட்டு இருக்குது. ஆனா எனக்கு ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி இது ஒரு சீசன்ல நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு சீசன் ஃபைவா சீசன் ஃபோரான்னு தெரியல. ரம்யா பாண்டியன் ஒரு சீசன்ல இருந்தாங்க. அது என்ன சீசனு? அந்த சீசன்ல ஆக்சுவலா இதே மாதிரி தான் அவங்க அவங்களுக்கு காலில் அடிபட்டு இருந்துச்சு. காலில் அடிபட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வாரங்கள் கிட்ட வீல் சேர்லேயே வீட்டு வச்சு வீட்டுக்குள்ளே வச்சு அவங்கள ஸ்டேஜ் வரை கூட்டு வந்து அங்கே எலிமினேட் பண்ணி அனுப்புனாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி இவருக்கு சின்ன சின்ன காயங்கள் மட்டும் இருந்துச்சு, இவருக்கு நார்மலா ஒரு அடி மட்டும்னு சொல்லி நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுக்குள்ள வச்சு ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிக சான்ஸ் இருக்கு, ஹை சான்ஸ் இருக்கு. பட் அந்த மாதிரி இல்ல, கொஞ்சம் அடி ரொம்ப ஆர்வமா ரொம்ப அதிகமா பட்டிருக்குது, ரொம்ப ரிஸ்கா இருக்குது, மூணு வாரங்கள் நாலு வாரங்கள் பெட் ரெஸ்ட் இருந்தே ஆகணும்னா கண்டிப்பா அவங்களை வீட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க. ஏன்னா மூணு வாரங்கள் அவர் அவரெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சு ஒன்றும் செய்ய போறது இல்லை. ஏன்னா அந்த மனுஷன் பண்ற ஒரே விஷயம் வீட்டுக்குள்ள இருக்க கண்டென்ட்டை குலைச்சு விட்டு டாஸ்க்கை குழப்பி விட்டு ஒரு ஒரு விஷயம் பண்ணுவார். அது மட்டும் தான் அவருக்கு அவர்கிட்ட இருந்து கண்டென்ட். ஓகேவா? அவர் பெரிய லெவலில் பேசி சண்டை போடுவாரு, இல்ல வீட்டுக்குள்ள ஒரு ஆர்குமெண்ட் நடக்க அந்த ஆர்குமெண்ட்ல பயங்கரமா பேசுவாரான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரெண்டு இது இருக்கு. ஒண்ணு நல்லா அடிபட்டுருச்சுன்னா கண்டிப்பா இந்த சாட்டர்டே சண்டேக்குள்ள வெளியே எடுத்துருவாங்க. இல்ல நார்மலா அடிபட்டிருக்கு ஓகே பரவாயில்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா மேபி அப்படி கொண்டு வந்து அப்படியே டாப் ஃபைவ் வரைக்கும் கொண்டு வந்து அப்படியே சும்மா அப்படியே வச்சு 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 கொண்டு வந்துருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இதுல இருந்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னன்னா, ராணுவ பொறுத்த வரைக்கும் ஓப்பன் அவரே சொல்லியிருக்காரு, எல்லாரும் ஒரு கண்டென்ட் பண்ணா நான் ஒரு கண்டென்ட் பண்ணுவேன்னு சொல்லி. அந்த கண்டென்ட்டோட விளைவா தான் இந்த மாதிரி நடந்திருக்குது. ஆக்சுவலா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், ராணுவுக்கான ஒரு இது இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த வீட்டுல எதுவுமே பண்ணாம ஒரு சில பேர் இன்னும் இருக்க தான் செய்றாங்க. டாஸ்க்னு வந்தாலும் கொஞ்சம் பெருசா இன்வால்வ் ஆகாம ஏதோ ஒன்று பண்ற ஆட்கள் இருக்குதான் செய்றாங்க. ராணுவ அதுல ஒரு படி கொஞ்சம் மேல போயிட்டு எல்லாரும் ஏதாவது ஒண்ணு பண்ணா அதை தாண்டி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டு தான் இருக்காப்ல. இப்ப டாஸ்க்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த டாஸ்க்ல என்ன பண்ணணும் அவருக்கு தெரியாது. ஓகேவா? அந்த டாஸ்க் இப்படிதான் ஆடணும் அப்படிதானு தெரியாது. ஆனா அந்த டாஸ்க்ல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு அவருக்கு தெரியும். எப்படி அந்த டாஸ்க்ல இதை தான் பண்ணணும்னு தெரியாது, ஆனா ஏதோ ஒன்று பண்ணணும்னு தெரியும். அதனால ஏதோ ஒன்று பண்ணி அந்த வீட்டுக்குள்ள இருக்க மொத்த எல்லாருக்கான மன நிம்மதியை குலைச்சு விட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாரு. அந்த வகையில் இன்னைக்கு பண்ணியிருக்காரு நினைக்கிறேன். அந்த டாஸ்க் ஆக்சுவலாக ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்களா, மேபி பாஸ் பண்ணி வச்சதா சொன்னாங்க. நம்ம கேட்ட வரத்துக்கு மேபி நைட்டை ஸ்டார்ட் ஆயிருந்துக்கலாம். ஸோ அதோட விஷயம்லாம் நமக்கு ஃபுல்லா தெரியல. ஓகேவா? ஹோல்ட் பண்ணதா சொல்றாங்க. எப்போ ரிட்டர்ன் ரிலீஸ் பண்ணி எப்போ டாஸ்க் ரன் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியல. பட் இதுல இருந்து என்னால ஒரு விஷயம் சொல்ல முடியும். இன்னைக்கே ஸ்டார்டிங்கே இந்த அளவுக்கு சண்டையை போட்டு, ஏன்னா பயங்கரமான சண்டை, பயங்கரமான அழுத, பயங்கரமா போராட்டம், பயங்கரமான குறும்படம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்றாங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது மேபி ஃபர்ஸ்ட் நாளே இவ்வளவு பெரிய கிராஷ் நடந்துட்டு ஒரு ஒரு ஆக்ஷன் நடந்துச்சுன்னா கண்டிப்பா ரெண்டாவது நாள் வந்து இவங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்க மாட்டாங்க. கண்டிப்பா சண்டை போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு இன்சிடென்ட் வச்சே இந்த இதை மொத்தமா கொண்டு போயிருவாங்க. என்ன நடக்கும் தெரியுமா, ரெண்டு டீம் இருக்காங்கல்ல, ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி அடிச்சுக்காம அந்த கன்வேயர் பெல்ட்ல என்ன வருதோ மாத்தி மாத்தி பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அக்ரிமெண்ட்டுக்குள்ள போயிட்டு அந்த டாஸ்கே மொத்தமா காலி பண்ணி விட்டுருவான்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த சீசன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற நல்ல நல்ல டாஸ்க் எல்லாம் மொக்க பண்றதா உங்களோட வேலைகள். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்கேமே மொக்க பண்ணி முடிச்சு விட போறாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா டஃப்பான டாஸ்க் எல்லா சூப்பரான டாஸ்க்லையும் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் பெரிய பிரச்சனையா இருக்கும். அந்த ஒரு பிரச்சனையோட அந்த டாஸ்க் மொத்தமா முடிஞ்சிரும். அதே மாதிரி இந்த டாஸ்க்லேயே முதல் நாளே ஒரு பிரச்சனை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த வீடு வந்து பயங்கரமா ஃபைட் பண்ணி ஒரு ஒரு லெவலுக்கு போகுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா கன்வேயர் பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ் எல்லாம் அப்பப்போ மாத்திட்டு இருக்கிறது இல்லை, ஒரே ரூல்ஸ் தான். அங்க பொருட்கள் வரும், அந்த பொருட்களை எடுத்து ரெண்டு டீமும் ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியிருக்கும், பண்ணி அந்த சேல் பண்ண வேண்டியிருக்கும், இப்படி தான் இருக்கும். சீசன் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஃபயரா ஆடினாங்க. எனக்கு தெரிஞ்சு மணிகண்டன் தனலட்சுமிலாம் பயங்கரமான ஃபைட் வந்துச்சு. ஸோ அவங்களாம் ரொம்ப ஃபயரா ஆடி இறங்கி ஆடினாங்க அந்த டாஸ்க்குக்காண்டி. பட் இவங்க அந்த அளவுக்கு போக மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க சும்மாவே ஒரு டஃப்பான ரொம்ப டஃப்பான டாஸ்க் கொடுத்தாலே அதை கொஞ்சம் இனிமைப்படுத்திடுவாங்க. இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டஃப்பான டாஸ்க் கிடையாது. கன்வேயர் பெல்ட் டாஸ்க்ங்கிறது நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப டஃப்பான டாஸ்க், டஃப்பான டாஸ்க் தான். ஆனா அதுக்கு டஃப்பான கண்டஸ்டன்ஸ் இருக்கணும், ஓகேவா? உள்ள இருக்க ஒருத்தனும் டஃப்பான கண்டஸ்டன்ஸ் கிடையாது. இவனெல்லாம் பர்சனல் வெஞ்சன்ஸ் வந்து சண்டை போட்டா மட்டும் தான் கண்டென்ட்டை தவிர மற்றபடி இவன் டாஸ்க்ல சண்டை போட்டுக்க மாட்டானு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள போயிட்டு மாத்தி மாத்தி இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நார்மலா இப்போ வர போற பொருளை நீங்க எடுத்துக்கோங்க, அப்புறம் வர போற நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி அக்ரிமெண்ட்டுக்குள்ள போய் இந்த டாஸ்க்கை மொக்க பண்ணிடுவான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த இன்சிடென்ட் தான் நடந்திருக்குது. பட் இந்த இன்சிடென்ட்ஸும் எவ்வளவு லெவலுக்குள்ள போயிருக்கு, எந்த பீக் ஆஃப் மூமெண்ட்ல இருக்குன்னு சொல்லி நம்ம லைவை பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஸோ இன்னைக்கான எபிசோட பார்த்துட்டு அதை நம்ம பேசலாம். இதுல நான் கிளாரிஃபை பண்ண வந்து ரெண்டே விஷயம். ஒன்னு, தீபக் வந்து வீட்டுக்குள்ள தான் இருக்காரு. ரெண்டாவது ரஞ்சித் இல்ல, அது ஜெஃப்ரி. இவ்வளவுதான் விஷயங்கள். பார்க்கலாம் என்ன நடக்கு, என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரி கொண்டு போறாங்க, எப்படி ஸ்டாப் பண்ணி எப்படி ரிட்டர்ன் கேமை கொண்டு வராங்க, யார் யார் டீம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ராணுவர்களுக்கு பெட் ரெஸ்ட் லெவலுக்கு வந்துச்சுன்னா கஷ்டம் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.